எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது அதிசக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம மேற்கொள்ள வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும், இருபத்தி ஒரு நாட்கள் இந்த ஒரு குறித்த செயலை செய்யும் பொழுது எப்பேற்பட்ட கஷ்ட நிலையில் இருக்கக்கூடியவர்களும் நல்ல ஒரு முன்னேற்ற நிலையை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது அதிகாலை நேரமான காலை நாலுலேருந்து ஐந்தரை மணிக்குள்ளே இருக்கக்கூடிய நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளே கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா குறிப்பிட்ட முக்கியமான விசேஷங்கள், ஒரு திருமணமாகட்டும் இல்லை கிரகப்பிரவேசமாகட்டும், இந்த குறிப்பிட்ட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்வது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்குது. ஏன்னா அதீத சக்திகள் அனைத்தையுமே தாங்கி இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பிரம்ம முகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்தத்தை பற்றின நிறைய சிறப்பான விளக்கப்பதிவுகள் நம்ம சேனலில் ஆல்ரெடி கொடுத்துருக்கிறேன். இது வரைக்கும் பிரம்ம முகூர்த்தத்தை பற்றின தெளிவான விளக்கமே கிடைக்கல. பிரம்ம முகூர்த்தம் எந்த நேரத்தில் வரும், எப்படி நம்ம கணக்கிடணும், அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பாக வரக்கூடிய இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை ஒவ்வொரு நாளுமே எப்படி கணக்கிடணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒவ்வொரு தனி விளக்கப்பதிவுகளும் நம்ம சேனலில் இருக்குது. எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சூரிய உதயத்திற்கு முன்பாக வரக்கூடிய நாற்பத்தெட்டு நிமிடங்களுக்கு முன்னாடி வரக்கூடிய நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த நேரத்தில் கண் விழித்து குளிச்சு நம்மளுடைய காரியங்களை செய்ய தொடங்கணும் அப்படின்னு சொன்னால் எப்பேற்பட்ட கஷ்டமான நிலையில் இருக்கக்கூடியவர்களும் அந்த காரியத்தை முன்வைத்து தொடங்கும் பொழுது அது வெற்றியாய் மாறுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற இந்த குறிப்பிட்ட முகூர்த்தம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது அப்படின்னு பார்த்தா, பிரம்மதேவர் இந்த குறிப்பிட்ட முகூர்த்தத்துல தான் சிவபெருமானை வழிபாடு செய்து அதீத பலன்களையும் வரங்களையும் பெற்றதாகவும் சொல்லப்படுது. அதனாலேயே தான் பிரம்மா இந்த குறிப்பிட்ட வரங்களை பெற்றதாலேயே இந்த முகூர்த்தத்துக்கு பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதை சரஸ்வதி யாமம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம மேற்கொள்ளக்கூடிய ஒரு சில முக்கியமான வழிபாடுகள், ஏன்னா இந்த நேரத்துல நம்ம வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா அளவில்லா பலன்கள் அனைத்தையுமே பெற முடியும். சகலவிதமான செல்வங்களையும் ஒருவர் பெறணும் அப்படின்னு சொன்னா இதை விட ஒரு சிறப்பான நேரம் இருக்கவே முடியாது. இந்த நேரத்துல தியானம் மேற்கொள்வது, கல்வி பயில்வது, மனதை ஒருநிலைப்படுத்துவது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே, குறிப்பிட்ட குழந்தைகள் படிக்கின்ற வயதில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த நேரத்துல கல்வி பயில்வதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டாலே ஞாபக சக்தி கூடும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு குறிப்பிட்ட கிழமைகளையும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் வரக்கூடிய ஒவ்வொரு குறிப்பிட்ட கிழமைகளையும் நம்ம வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் அதற்குண்டான பலன்கள் அதிகப்படியாக இருக்கு. அதனால ஒவ்வொரு கிழமைக்கும் உண்டான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதையும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே சத்யநாராயண பூஜை மேற்கொண்டதற்குண்டான முழு பலனும் கிடைக்கும். அதே சமயத்தில் பித்ருதோஷம் முழுவதுமே தீர்வதற்குண்டான அருள் பிறப்பதாகவும் நம்பப்படுது. அடுத்ததா திங்கக்கிழமை. இந்த குறிப்பிட்ட கிழமை நாளில் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் எப்பயுமே மனதில் இருக்கக்கூடிய அந்த மனபயம் அப்படிங்கிறது தீரும். அதே சமயத்தில் கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவன் கிட்ட நான் படிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே என் மனதில் பதியணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை நாட்களில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி முருகப்பெருமானை வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது தீராத பிணிகள் அனைத்துமே தீரும். கந்திருஷ்டி விலகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கந்திருஷ்டி விலகுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். அதே சமயத்தில் சொந்தமாக வீடு நிலம் வாங்கணுங்கிற ஆசை இருக்குது, அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் இருக்கும் இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரி வெற்றிலை தீபத்தை நீங்கள் செவ்வாய் ஹோரை நேரத்தில் ஏற்றுவதோடு மட்டும் இல்லாமல் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த கோரிக்கையை முன்வைக்கும் பொழுது வெகு விரைவிலேயே சொந்த வீடு நிலம் வாங்குவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். அடுத்ததாக புதன்கிழமை. பொன் பொருள் சேர்க்கைக்கு ஆதார நாள் அப்படின்னு பார்த்தா இந்த புதன்கிழமையை சொல்வோம். அப்படி அந்த புதன்கிழமை நாட்களில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி பெருமாளுக்கு துளசி இலை சாற்றி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நம்ம பாராயணம் செய்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக செல்வ வளங்கள் அனைத்துமே வீடுகளில் நிறைவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமை அப்படிங்கிறதே புதன் பகவானுடைய ஆதிக்க நாள் இல்லைங்களா? கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் விளக்கேற்றி வைத்து இந்த குறிப்பிட்ட புதன் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லும் பொழுது கட்டாயமாக சகலவிதமான கலைகளையும் விருத்தியாவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். அடுத்ததாக வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நாட்களில் வரக்கூடிய அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி சித்தர்கள் என்னென்னா மகான்களை வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான தடைகளும் தீரும். முன்னோர் வழிபாடு இந்த குறிப்பிட்ட வியாழக்கிழமை நாட்களில் மேற்கொள்ளும் பொழுது கட்டாயமாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய விதத்தில் நல்ல ஒரு மன தெளிவானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அடுத்ததாக வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நாட்களில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி அதுவும் குறிப்பிட்ட மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டி நெய் தீபம் ஏற்றி வழங்கும் பொழுது நல்ல ஒரு செல்வ வரவானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. கடன் தொல்லைகள் முற்றிலுமே தீரணும் அப்படின்னு சொன்னாலும், இல்லை வாழ்க்கையில் நல்ல வசதிகள் வேணும், வசதிகள் மேம்படணும், சுகபோகமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி நினைத்தாலும் கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதுவும் வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு விளக்கேற்றி வைத்தாலே கட்டாயம் நம்ம கேட்டதற்கும் மேலான பலன்களானது கிடைக்கப்பெறும். அடுத்தது சனிக்கிழமை. சனிக்கிழமை நாளன்னைக்கு கண்டிப்பாக நம்ம நல்லெண்ணெய் கொண்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபடும் பொழுது சிவபெருமானுடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். சனி தோஷம் முற்றிலுமே நீங்குவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். இப்படி ஒவ்வொரு கிழமைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மேற்கொள்ளக்கூடிய பிரம்ம முகூர்த்த வழிபாடுக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நிறைய பேர் மனதை ஒருநிலைப்படுத்தி இறை வழிபாடுகளை மனதை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி தியானம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்கிறோம் இல்லைங்களா? இந்த தியானம் மேற்கொள்வதற்கு முன்னாடி வீட்டு பூஜை அறையில ஒவ்வொரு கிழமைக்கும் உண்டான முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல நீங்கள் விளக்கேற்றி வைத்து வழிபாடு மேற்கொண்டாலே, நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சுட்டு தியானம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்து பாருங்க. கண்டிப்பாக நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி எந்த ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோமோ அது வெகு விரைவிலேயே நடப்பதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இப்படி இந்த குறிப்பிட்ட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்த தொடர்ந்து நீங்கள் இருபத்தோரு நாட்கள் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். எந்த ஒரு பழக்கமாக இருந்தாலும் சரி, இருபத்தோரு நாட்கள் நம்ம தொடர்ந்து செய்துக்கிட்டே வரும் பொழுது கண்டிப்பாக அது நம்மளுடைய பழக்கத்துக்குட்பட்டு வந்துடும். அதாவது உடலும் மனமும் சேர்ந்து ஒன்றிணைந்து செயல்படுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த இருபத்தோரு நாளுக்குண்டான முக்கியத்துவமே. சரி, இந்த இருபத்தோரு நாட்கள் நம்ம எந்த ஒரு குறிப்பிட்ட செயலை செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? ஒரு நோட்டு பேனா எடுத்துக்கோங்க. நீங்கள் விளக்கேற்றி வைத்து நீங்கள் செய்யக்கூடிய தியானம் அனைத்துமே செய்து முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை இருபத்தோரு முறை இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து செய்துக்கிட்டே வரணும். என்னுடைய முயற்சி வெற்றியாகும் அப்படிங்கிற இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் இருபத்தோரு முறை தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் எழுதிக்கிட்டே வாங்க. டேட் போட்டு வச்சு ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை தொடர்ந்து எழுதிக்கிட்டே வரும் பொழுது கண்டிப்பாக நம்ம நினைத்ததற்கும் மேலான பலன்கள் கிடைக்கப்பெறும். இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் பார்த்தீங்கன்னா, நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கிறேன், நிறைய முயற்சிகள் எல்லாமே செய்கிறேன், ஆனால் எனக்கு ஏதோ ஒரு தடையின் காரணமாக அந்த முயற்சி வந்து வெற்றியாக மாற மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த மனசோர்வோ மன கஷ்டமோ கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். எப்பயுமே ஒரு சாதாரண மனிதன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படி தானே, நான் எத்தனையோ முயற்சி மேற்கொள்கிறேன், எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, அப்போ இந்த முகூர்த்தம் வந்து சரியில்லை அப்படிங்கிற அந்த விரக்தி வெறுப்பு எல்லாமே இயற்கையாக ஏற்படக்கூடிய விஷயம்தான். ஆனால் அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனதளவில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை அந்த காலை நேரத்தில் எழுந்து கொள்ளும் பொழுது அந்த விரக்தியோடு எழுவது அப்படிங்கிறத மட்டும் செய்யவே கூடாது. ஒவ்வொரு நாளுமே காலை நேரமானது நமக்கு ஒரு புது தொடக்கமாக நினச்சி இந்த நாளில் ஏதாவது ஒரு முயற்சி நான் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி நம்பிக்கையோடு வைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நமக்கு ஈடேறும் அப்படிங்கிற அந்த நினைப்போடு காலை நேரத்தில் எழுந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே ஒவ்வொரு நாளும் நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சிக்குண்டான முழு பலனும் நமக்கு கிடைக்கப்பெறும். ஆனால் நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு பார்த்தீங்கன்னா, அந்த காலை நேரத்தில் எழுந்து கொள்ளும் பொழுதே ஐயோ இவ்வளோ வேலை இருக்கா, இவ்வளோ பிரச்சனைகள் நமக்கு இருக்குதா, இதெல்லாம் எப்படி நம்ம சரி செய்ய போகிறோம் அப்படிங்கிற அந்த விரக்தியோடு எழுந்து கொள்ளும் பொழுது எத்தனை முயற்சிகள் மேற்கொண்டாலுமே எத்தனை வழிபாடுகள் மேற்கொண்டாலுமே அதற்குண்டான பலன் கிடைக்கவே கிடைக்காது. அதனால இந்த ஒரு திருத்தத்தை மட்டும் நீங்கள் மேற்கொண்டு ஒவ்வொரு நாளும் வழிபாடு அனைத்துமே செய்து நான் சொன்ன விஷயங்களை கடைபிடித்து பாருங்க. நினைத்ததற்கும் மேலான பலன் கிடைக்கும். நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அது ரெட்டிப்பு வேகத்தில் உங்களை வந்து சேரும். அதனால காலை நேரத்தில் எழுந்து கொள்ளும் பொழுது நல்ல ஒரு நம்பிக்கையோடையும் புத்துணர்ச்சியோடையும் நன்றி சொல்லி நீங்கள் காலை நேரத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இறைவனுக்கு நன்றி, என்னை வழிநடத்தக்கூடிய குருமார்களுக்கு நன்றி, எனக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான செல்வ வளங்களுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட இருக்கக்கூடியவைகளுக்கு நன்றி தெரிவித்து நம்மளுடைய நாளை தொடங்கணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய நம்பிக்கை அனைத்துமே பலித்தமாவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இப்போ நம்ம பார்த்த இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு ஒவ்வொரு கிழமைகளையும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றுவதால் கிடைக்கக்கூடிய அளவில்லா பலன்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்போம் இல்லைங்களா? கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.